It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Pre-book now. கலக்கலான hospital drama Hotstar specials Heartbeat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
எப்படி இப்படி தட்டி வா மூட்டத்துக்கு சம்பாரி. இப்படி அவங்க சொன்னாங்க, இல்ல இப்படி அவங்க சொன்னாங்க.
இப்போ இவன் கொஞ்ச நாளைக்கு முன்ன வந்து நான் அகோரி, நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்றான். இவன் தவுளோண்டு இருக்கிற பையன். இவன் வந்து எங்கள் அம்மாவை பேசுறதுக்கு இவனுக்கு என்ன உரிமை இருக்குது? எங்கள் திருநங்கைங்களை ஏன் இவன் பேசணும்?
என்னை வந்து ரஜினி அம்மா வந்து 40 பேர் 70 பேர் அம்புற அளவுக்கு அவன் அவ்வளோ பெரிய ஆளோ கிடையாது. அவன் எங்கேயோ டிக்டாக் வீடியோ பண்ணிக்கின்னு அந்த இது பண்ணிக்கின்னு ஆடிக்கிட்டு இருந்த பையன் அவன். அவனுக்கு சப்போர்ட்டுக்கு அந்த அம்மா வந்திருக்கிறாங்க. பிரகல் லட்சுமியா பேரை பாரு, அவளுக்கு மூஞ்சாட்டம் இருக்குது.
எங்களுக்கு பொண்டாட்டியில் புள்ள கிடையாது. நீ ஏன்டா வச்சு நிற்கிற? பொம்பளை எதுக்கு வச்சு நிற்கிற? நீ எதுக்கு வச்சுக்க பொம்பளைய? எங்களை சொல்கிற உப்பாட்டி சொல்கிற கை தட்டுற. நாங்கள் கை தட்டுனாக்கா கௌரவமாக சாப்பிட்றோம்.
போன வருஷம் உன் கதை காரி முடிஞ்சிச்சு. நல்லா போய் சோசியல் மீடியா திறந்து பாரு தெரியும். என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டா, விட்டு ஓடி போயிட்டா, விட்டு ஓடி போயிட்டா. புருஷன் சுத்தி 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 ஓடினா தெரு தெருவா. அதுக்குள்ள அங்கிருந்து ஓடி போய் லோப்பில போயிட்டு அவன் வெறும் காசுல உட்காந்தானாமா. அங்க வந்துட்டு காசு காலி வந்துட்டு உனக்கு என்ன பண்ணாங்க உனக்கு? நீ வந்து அகோரி ஆகு, என்ன இடம் கருமாந்திரமா கூட ஆகு, அது தேவையில்லாத கதை.
புருஷனுக்கு வக்காலத்து வாங்குறது டைரக்டர் உள்ளவளா இருந்தா டைரக்டா நின்று பேசுனால வா, திருநங்கைங்க தானே நாங்கள் பேசுகிறோம், வா நேருக்கு நேர் வந்து பேசு. காளி வந்து டச்சர்னால நான் இருந்த இடத்துல வந்து வேற ஒருத்தர் இருந்தால் அந்த அம்மா வேற மாதிரி பண்ணியிருப்பாங்கன்றான. அவள் அக்கா நின்று அந்த மாதிரி போய் சொல்லியிருப்பானா மீடியா எதிர்க்கோ.
காளி நிக்கிறதுல பக்கத்துல கூட நிக்க முடியுமா? அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு சொல்றான். அவன் ஒரு அகோரியா? அவன் அகோரியே கிடையாது, அவன் காம பிசாசு.
உன் பொண்டாட்டி பேச, உன் பொண்ணு பேசுனா தகுதிக்குதா அவளுக்கு? அகோரே நீ உன்னை வேஷம் போட சொல்லி உண்டா பாரு.
எங்க 40,000 கொடுத்தா சடை பின்ட்டு வந்துருவாங்க. 40,000 சடை பின்னுறாங்க இப்பெல்லாம். அது ஒரு ட்ரெண்ட் இப்போ. அதை பின்ட்டு வந்து நீ சுத்தி சுத்தி ஆடினா உனக்கு மேல நான் நாட்டுப்புறங்கள் ஆடினவ, அதே சலங்கை கட்டிட்டு நானும் ஆடினவ 11 வருஷமா.
அவள் ஆடிடுவேன் ஆடிடுவேன் என்ன அவள் ஆட்டத்தை ஊரே பார்த்தது இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னே. இன்னும் திருநங்கைங்க மொத்தம் சமுதாயமே சேர்ந்து ஆடுனாங்கன்னு நினச்சிங்க, அவள் அந்த இடத்துலயே இருக்க மாட்டா. அவள் இருக்கிற இடம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறா எங்களுக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் இருந்துக்கணும். இந்த புஷ்டனை விட்டுட்டு அகோரி அகோரி சுற்றிட்டு அந்த பணத்தை குளிர் காயில எல்லாம் வச்சுக்கூடாது எங்க கிட்ட.
வணக்கம் வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க.
வணக்கம்ப்பா, எல்லாம் நல்லா இருக்கிறோம்ப்பா.
இப்போ சோசியல் மீடியாவில் எங்கே திறந்தாலும் aghori kalaiyarasan அவரோட இன்டர்வியூ தான் பயங்கர ஒரு டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் அது எந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, ரஜினி அம்மாவுக்கும் கலையரசனுக்கும் சண்டை, ஆன்மீக ஃபைட் நடக்குது, ஒருத்தர் ஒருத்தர் வம்பு கிழக்கிறாங்க, அந்த மாதிரி போயிடுச்சு. இல்லை ஒரு கட்டத்துக்கு மேலே aghori kalaiyarasan அவங்க ஒய்ஃபோட சேர்ந்து ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தாங்க. அதில் வந்து மூட்டை தூக்கி சம்பாதி அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை ஒட்டுமொத்த திருநங்கைகளையும் காயப்படுத்தி நிறைய பேர் போராட்டத்துல இறங்கிட்டாங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கைத்தட்டின விஷயத்த உங்க சைட்ல இருந்து உங்களோட கருத்துக்கள் என்னமா?
kalaiyarasan பொண்டாட்டிக்கு பிரகலட்சுமிக்கு ஒன்று சொல்கிறோம் நாங்கள். அந்த அம்மா சொல்லிட்டாங்க, கையை தட்டிட்டு வாங்க மூட்டை தூக்குங்கன்னா அந்த அம்மா பேரை சொல்லி சொல்கிறதுக்கு அவளுக்கு தகுதியே கிடையாது. புரியுதுங்களா? அவள் நினச்சிக்கின்னு கையை தட்டி சொல்லிட்டா. அவள் அந்த பாட்டிலோடு மேலே நடந்தா இல்லைங்களா, அந்த விஷயம் நினச்சின்னு பண்ணிட்டா. மொத்தமே எங்கள் திருநங்கை சமுதாயமே சேர்ந்து மொத்தமாக நின்று அவ்வளோ கொந்தளிப்பில் இருக்கிறோம். அந்த கைத்தட்டுறதுனா அவளுக்கு அவ்வளோ சுலபமாக நினச்சிட்டு இருக்கிறா. அவளை வந்து பார்க்க சொல்லணும். புருஷனை விட்டுட்டு 6 மாதமோ ஒரு 2.5 வருஷமோ குழந்தை பெற்றுற 5 மாதம் குழந்தை விட்டுட்டு ஓடி போய் எங்கேயோ ஒளிஞ்சு நின்ற பாவம் ஒளிஞ்சு நின்று இன்னைக்கு புருஷனை வந்து பேசுகிறாங்கன்ட்டுன்னு இட்டுட்டு வந்து பேச சொல்லிட்டு அந்த அம்மா பேரை சொல்லி பேசுகிறாள். அவளுக்கு என்ன தகுதி இருக்குது? தகுதி இல்லாதவங்களும் அந்த அம்மா பேரை பற்றி சொல்கிறதுக்கு அவளுக்கு இதுவே கிடையாது. அவள் வந்து நின்றுக்கிட்டு இன்னைக்கு அந்த அம்மா வந்து கை வலிக்குது கழுத்து வலிக்குது என்றாலே அவளுக்கு அந்த கை வலி கழுத்து வலி இருந்தாக்கா அவங்க புருஷன்கிட்ட தைலத்தை கொடுத்து தேய்க்க சொல்லணும். அதுக்கு தானே அவங்க புருஷன் ஒருத்தன் இருக்கிறான், சும்மா கிட்டே ஒட்டு ஜடியை போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு பேசுறதுக்கு அதுக்கெல்லாம் அவளுக்கு ஒன்றுமே கிடையாது. அவள் வந்து பேசுகிற அந்த அம்மாவை பற்றி, அந்த அம்மா பேசுறதுக்கு அவளுக்கு என்ன தகுதி இருக்குது? அவள் ஆடிடுவேன் ஆடிடுவேன் என்ன, அவள் ஆட்டத்தை ஊரே பார்த்தது இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னே. இன்னும் திருநங்கைங்க மொத்தம் சமுதாயமே சேர்ந்து ஆடுனாங்கன்னு நினச்சிங்க, அவள் அந்த இடத்துலயே இருக்க மாட்டா. அவள் இருக்கிற இடம் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறா. எங்களுக்கு அவள் எங்கே இருக்கிறா, என்ன பண்ணுறா, அந்த கேபி கார்டனில் தான் இருக்கா. அவள் அங்கே எப்படி இருக்கிறா எல்லாமே எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சா அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது அவள். அந்த அம்மாவை பற்றி பேசுகிறா. அந்த அம்மா இங்கே என்ன செய்கிறாங்கன்னு அவளுக்கு தெரியுமா? ஃபஸ்ட்டு அவங்க புருஷனை மாதிரி கிடையாது. அந்த அம்மா இந்த ஊருக்கு வந்து எவ்வளோ செஞ்சுருக்காங்க. அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கும் சொல்லணும். புருஷன் இப்போ புளியாந்தோப்பில் ஆடினார் பேர் ஜடியை விரிச்சுக்கிட்டு அந்த இடத்துல போய் கேட்டால் தான் அவனோட தெரியும். அந்த ஊர் மக்களே சொல்கிறாங்க, இவன் எங்கே இருந்து வந்தான்னு தெரியல, இவன் வந்து நான் அகோரி, நான் அந்த மாதிரி இந்த மாதிரின்ட்டுன்னு. அதேமாரி அவன் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி வந்து என்னை வந்து rajini amma வந்து 40 பேர் 70 பேர் அம்புற அளவுக்கு அவன் அவ்வளோ பெரிய ஆளோ கிடையாது. புரியுதுங்களா? அவன் எங்கேயோ டிக்டாக் வீடியோ பண்ணிக்கின்னு அந்த இது பண்ணிக்கின்னு ஆடிக்கிட்டு இருந்த பையன் அவன். அவனுக்கு சப்போர்ட்டுக்கு அந்த அம்மா வந்திருக்கிறாங்க. பிரகல் லட்சுமியா பேரு பாரு, அவளுக்கு மூஞ்சாட்டம் இருக்குது. அவளுக்கும் அவனுக்கும் ஃபஸ்ட்டு செட் ஆகுதா? அவன் மூஞ்சியும் அவனுக்கும் எப்படி இருக்கிறாங்க? அவன் வந்து அந்த அம்மாவை பேசியிருக்கிறா. மொத்தம் பேரும் எங்கள் திருநங்கை சமுதாயம் எல்லாருமே சேர்ந்து அவளை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு அவள் பண்ணிட்டா. இந்த கையை அடிச்சுக்கின்னு அந்த அம்மா பேசுறத பார்த்துருக்குறாள் ஃபஸ்ட்டு.
அந்த அம்மா பாவனை எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு அவளுக்கு தெரியுமா? தெரியாத கொள்ளாத அவள் இஷ்டத்துக்கு அவள் பேசிட்டு அவள் வாயை விட்டுக்குன்னு தெரிஞ்சுன்னு இருக்கிறா. ஆடுவேன் ஆடுவேன்ற வந்து ஆட மாட்டாளே. ஆடணுன்னாச்சு நாங்கள் பார்த்துருக்கலாம் நேரில் எப்படி தான் ஆடுறான்ட்டுன்னு.
இப்போ இவன் கொஞ்ச நாளைக்கு முன்ன வந்து நான் அகோரி, நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்றான். இவன் தவுளோண்டு பூனை மூஞ்சி வச்சுன்னுக்கிற பையன். இவன் வந்து எங்கள் அம்மாவை பேசுறதுக்கு இவனுக்கு என்ன உரிமை இருக்குது? எங்கள் திருநங்கைங்களை ஏன் இவன் பேசணும்? அவங்க வயசுக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. திருநங்கைங்களை நம்பி வந்தால் யாருமே விடமாட்டோம். எங்களை கொச்சை பற்றி பேசுறதுக்கு இவன் யார்? இவன் பொண்டாட்டி யார்? எங்கே இருந்தாங்க இவங்க? இப்போது ஒரு 6 மாதமாக வந்து சும்மா இந்த வீடியோவை கச்சிச்சின்னு எல்லா வீடியோவிலையும் அவங்க முகத்தை காட்டுறதுக்கு எது வேணாலும் பேசலாமா? திருநங்கைங்களை பேச என்ன இருக்குது உனக்கு? வந்து பேசுகிறவ எங்கள் வீட்டு வாசலாண்டு வந்து பேசு, நாங்கள் பேசுகிறோம் உனக்கு. இல்லை நீ இருக்கிற இடத்த சொல்லு, நாங்கள் வரோம் அங்கேயே.
திருநங்கையில பேசுறதுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கு பெரியலட்சுமி சொல்லுங்க. அவனுக்கு ஆம்பளை வேஷம் போட்டு விட்டு அகோரி வேஷத்தை போட்டு விட்டுட்டு இவன் அதுல குளிர் காய்ச்சிக்கிட்டு பெட்டிகளை பத்தி பேசுறதுக்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கு சொல்லுங்க. அவன் நாலா பக்கம் மூலையில தெரிஞ்சவனுக்கு என்ன அர்த்தம்? பட்டிகளை பேசுறதுக்கு அவனுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. புரியுதுங்களா? எந்த ஒரு தகுதியும் கிடையாது. ஆம்பளைன்ற பேர்ல அவனுக்கு வேணுமாண்டா கூட சேர்த்து பட்டிங்களுக்கு புடவை கட்டி விட்ட மாதிரி அவனை கட்டி சொல்லுங்க. திருநங்கைகளை பேசுறதுக்கு அவனுக்கு ரூல்ஸே கிடையாது. அவனுக்கு அவனுக்கு புருஷன் தகுதி இருக்கான்னு கேளுங்க.
அவனுக்கு ஜட உழுந்தது எப்போ விழுந்ததுன்னு தெரியல.
பெரியலட்சுமி அவனுக்கு ஜட ஊந்து ஒட்ட வச்சு ஜோடி போட்டு வேடிக்கை பாக்குற பொம்பளை அவன். அவன் பட்டிகளை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? 10 பட்டி சேர்ந்தோம்னா திருநங்கைங்க அவனை உண்டுலன்னு ஆக்கிடுவோம். அந்த அம்மாவை பேசுறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது.
அகோர்னா எப்படி அகோரி அவன்? அவன் யார் அகோரி? அகோரி அவன் அகோர்னாவே ஒரு பொண்டாட்டி வச்சுக்க மாட்டானே, எப்படி வச்சுக்கோ பொண்டாட்டி? இப்போ எங்களை கேட்குற கை தட்ட கை தட்டுறா, எங்களுக்கு பொண்டாட்டியில் புள்ள கிடையாது. நீ ஏன்டா வச்சு நிற்கிற? பொம்பளை எதுக்கு வச்சு நிற்கிற? நீ எதுக்கு வச்சுக்க பொம்பளைய? எங்களை சொல்கிற உப்பாட்டி சொல்கிற கை தட்டுற. ஆ, நாங்கள் கை தட்டுனாக்கா கௌரவமாக சாப்பிட்றோம். டோப்ப முடி போச்சுன்னு புடிச்சுன்னு டோப்ப முடி போட்டு ஜடை விட்டு ஆட்டு அதில் வந்து வரமாட்டாங்க, நாங்கள் சாப்பிடல. எப்படி ஜடை பிண்டி டோப்ப முடி வச்சு அந்த வந்து வச்சு வருமானத்தில் நாங்கள் சாப்பிடல, நாங்கள் தகுதே இல்லை. அகோரி நாங்கள் அகோதிரி, நீ அகோதிரியாட்டா ஃபஸ்ட்டு? நீ அகோதிரியா? உன் பொண்டாட்டி பேச, உன் பொண்ணு பேசுனா தகுதிக்குதா அவளுக்கு? அகோரியா நீ? உன்னை வேஷம் போட சொல்லி விட்றா பாரு, அவ்வளோ அகோதிரியா அது? நாங்கள் ஒரிஜினலாக இருக்கிறோம். நாங்கள் அகோரி சொல்ல எங்களுக்கு தகும். எங்களை பற்றி பேசக்கூடாது. எங்கள் திருநங்கை சமூகம் ரொம்ப கேவலமாக பேசுகிறோம். இது மேல்பட்டு இன்னும் பிக்சர் பெருசாக ஆகும். எதை வச்சு நீ பேசுவ? எங்களை பேச என்ன தகுதி உனக்கு சொல்லுப்பா? எங்களை பேச என்ன தகுதிக்குது? நீ யாரு? நீ யாரு? இது எங்க பேச தகுதின்னா உனக்கு இருக்குது. ஃபுல்லாக ஜடை பின்னிக்கின்னு டாப்பா முட்டை வச்சு விட்டா ஆடிக்கின்னு அதை வந்து குளிர் காயிற நீ எங்களை வந்து திருநங்கை வந்து பேச தகுதி உன்ன தகுதிக்கு ஃபஸ்ட்டு உனக்கு சொல்லுப்பா. கை தட்டுற கை தட்டுற கை தட்டுற கை தட்டுறாக்கா கை தட்ட கௌரவமாக இருக்கணும். கை தட்டல என்னாகும்? அந்த அம்மா புண்ணியத்தில் கடவுள் புண்ணியத்தில் ஏதோ கோயிலில் உக்காந்துக்கிறோம், ஒரு 10 ரூபா வருமானம், 4 பேர் சுற்றி பண்ணாலும் நல்லது செய்கிறோம், 4 பேர் உதவி செய்கிறோம், நன்றி செய்கிறோம். நாங்கள் ஒரு முடியாத வராங்க, ஒரு உடம்பு சரியில்லாத வராங்க, அதுக்கெல்லாம் நாங்கள் செய்கிறோம், அதெல்லாம் தர்மம் பண்ணுறாங்க, அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்றோம். கை தட்டி தான் நாங்கள் சாப்பிட்றோம். எங்களுக்கு அவசியம் கிடையாது. அந்த அம்மா எங்களை உடவே இல்லை. அது எங்கள் பேர் பயன்படுத்துகிற நீ உனக்கு என்ன அடிக்குது? உனக்கு எங்கள் பேர் தகுமா? உனக்கு இதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருந்துக்கணும். இந்த புஷ்டனை விட்டுட்டு அகோரி அகோரி சுற்றிட்டு அந்த பணத்தை நீ குளிர் காயில எல்லாம் வச்சுக்கூடாது எங்கள் கிட்ட. இதோட வச்சு தான் நிறுத்திக்கணும். நீ கோயில் நாங்கள் கோயில் முறை கைத்தை முறுக்கி போட்டுருவோம். நான் நேரில் வந்து முறுக்கி போட்டுருவோம் கோயித்தை.
அது எனக்கு புரியல, எப்படி இப்படி தட்டி வா மூட்டத்துக்கு சம்பாரி இப்படி அவங்க சொன்னாங்க இல்ல இப்படி அவங்க சொன்னாங்க? அவங்க சொன்னது என்ன சொன்னாங்க? நீ வந்துட்டு இப்படிலாம் சுத்திட்டு இருக்கே, நாட்டுப்புற கலை பண்ணிட்டு இருக்க, நாட்டுப்புற கலை பண்ணி இப்ப சலவை கட்டி ஆடினாலும் அவர் சம்பாதிக்க முடியும். நீ அம்மா போட்டு ஆட விட்டுட்ட, இப்ப உடனே அந்த அடுத்த வருஷமே வந்து அகோரி மாறிட்டாரு. எப்படி அகோரி மாறினார் அவரு? அதே ஜடையை நாங்களுமே பின்னி வருவோம், அதே ஜடையை நாங்களும் பின்னிட்டு வருவோம். எங்க 40,000 கொடுத்தா சடை பின்னிட்டு வந்துருவாங்க, 40,000 கொடுத்தா சடை பின்னுறாங்க இப்பெல்லாம். அது ஒரு ட்ரெண்டு இப்போ. அதை பின்னிட்டு வந்து நீ சுத்தி சுத்தி ஆடினா உனக்கு மேல நான் நாட்டுப்புற கலை ஆடினவ, அதே சலங்கை கட்டிட்டு நானும் ஆடினவ 11 வருஷமா. சரியா? சும்மா கிடையாது. கை தட்டி நாங்க சாப்பிடுறோம்னா அது வந்துட்டு வேற வேலை. அதே நாட்டுப்புற கலை இருக்காங்க, ஐடி ஃபீல்ட்ல இருக்காங்க. நீ எப்படி நீ டிரான்ஸ் பத்தி பேசுவ? நீ டிரான்ஸ் பத்தி சொல்ற தகுதி வருஷம் இருக்கு. போன வருஷம் உன் கதை காரி முடிஞ்சிச்சு. நல்லா போய் சோசியல் மீடியா திறந்து பாரு, தெரியும். என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டா, என்னை விட்டு ஓடி போயிட்டா, என்னை விட்டு ஓடி போயிட்டா, நான் புருஷன் சுத்தி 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 ஓடினா தெரு தெருவா. அதுக்குள்ள அங்கிருந்து ஓடி போய் லவ் ஃபீல்ட்ல போயிட்டு அவன் வெறும் காசுல உட்காந்தானாமா. அங்க வந்துட்டு காசு காளி வந்துட்டு உனக்கு என்ன பண்ணாங்க உனக்கு?
அவளே பேசுங்க. என்னம்மா?
காளி நிர்வாணமா ஆடினா, சிவன் வந்துட்டு நிர்வாணமா ஆடினா, அதெல்லாம் கேட்டா கொந்தளிச்சு போய் தான் அவங்க கேட்டாங்க. உன்னை வேற ஏதாவது உன்னை கேட்டாங்களா? நீ வந்து அகோரி ஆகு, என்ன இடம் கருமாந்திரமா கூட ஆகு, அது தேவையில்லாத கதை. நீ அவங்க பேச தகுதியே கிடையாது. அவங்க கேட்டது என்னன்னா, நீ சாமியை குறை சொல்றேன்னு தான் சொன்னாங்க தவிர, நீ வந்துட்டு உன்னை குறை சொல்ற டே கலையரசா நான் உன்னால சொல்றேன்னு சொல்ல கிடையாது. அவங்க நீ சாமி பத்தி தப்பா பேசாத, நீ சாமி பத்தி பேச உன் தகுதி கிடையாது தான் சொன்னது. அதுக்கு உடனே நீ வந்துட்டு ஜிங்கு புக்கு ஜிங்கு புக்குன்னு இப்படி ஆடிக்கிட்டு, நீ வந்து என்ன வந்து ஒழுங்கா பேசுனியா? எப்படி இது? வா முடத்துக்கு சம்பாரி, முடத்துக்கு சம்பாரி. இப்படியா நான் தண்ணியில நடப்பேன், மண்ணை பொண்ணாக்குவேன், அதை பிடிங்க கையில கொடுத்துருவேன், இதை பிடிங்க கையில கொடுத்துருவேன். நீ சொன்னது ஃபுல்லா வந்து சாத்தான் பண்ற வேலை. அது எப்படி அகோரிக்கான கதை ஆகும்?
நல்ல ஆம்பளை நல்லா அகோரியா இருந்திருந்தா நாங்கள் பேசுகிறாங்களே மொத்தம் அகோரிங்க, அவங்களுக்கு நீ பதில் கொடுக்கணும். உட்காந்து ஒன்றே மீடியாவில் பேசு, பொம்பளை வச்சு பேச தகுதியே இல்லை அவனுக்கு. ஃபர்ஸ்ட் அவளுக்கு பேச தகுதியே இல்லை எங்கள் அம்மா பற்றி. நீ யார் எங்கள் அம்மா பற்றி பேசுறதுக்கு? உனக்கு என்ன ரூல்ஸ் இருக்குது? எதுவுமே இல்லை. உன்னை எங்கள் மொத்தம் திருநங்கை பேசிக்கிற கையடிச்சிக்கிறாங்களே வா மூட்டை தூக்கி. அவங்க ஒரு அடி தான் சொன்னாங்க, நீ 40 அடி சொல்கிற எல்லா ரீசன்லையும் மீடியாலையும் அதான் பேசினுக்கிற. நாங்கள் மொத்தம் திருநங்கை சேர்ந்துட்டு கலெக்டர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் நீ இருக்கவே மாட்டே, உன்னால வேறு மாதிரி நாங்கள் பண்ணுவோம்.
இப்போ நீங்க இந்த அளவுக்கு ஆதங்கப்படுறீங்க, மற்ற மாவட்டங்களில் இருக்கிற திருநங்கைகள் அந்த நேர்காணலை பார்த்துட்டு அவங்கள வந்து கொச்சப்படுத்தின மாதிரி கையை இப்படி பச்சதால அவங்க எந்த அளவுக்கு ஆதங்கப்பட்டுட்டு இருக்காங்க?
எல்லாருமே மொத்தம் சென்னையில் இருக்கிறதுல டெல்லியில் இருக்கிறவங்க எல்லாருமே மொத்தம் பேரும் அவள் மேலே அவ்வளோ கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. சரிங்களா? அவள் வந்து மீடியாவில் வந்து நின்று பேசிட்டு போயிட்டா. ஆனால் அவளுக்கு சில பேர் திருநங்கைங்களுக்கு அவள் எங்கே இருக்கிறா ஏதா இருக்கிறா தெரியல. தெரிஞ்சதுன்னா அவள் நல்லா புருஷனுக்கு வக்காலத்து வாங்குறது டேரக்டர் உள்ளவளாக இருந்தால் டைரெக்டாக நின்று பேசுனால, வா திருநங்கைங்க தானே நாங்கள் பேசுகிறோம், வா நேருக்கு நேர் வந்து பேசு, நேருக்கு நேருக்கு எங்ககிட்ட கையடிச்சு பேசு, உனக்கு தக்க பதில் நாங்கள் கொடுக்குறோம். அதை விட்டு பேசிட்டு புருஷன் பின்னாடி நீ ஒழிஞ்சுக்கிறீ, இல்லை ஊன் பின்னாடி புருஷன் உட்காந்துன்னுக்கிறானோ தெரியல. அந்த அம்மா கிட்ட காளி வந்து டச்சர் நல்லா இருக்குது, புரியுதா? காளி வந்து டச்சர் நல்லா, நான் இருந்த இடத்துல வந்து வேற ஒருத்தர் இருந்தால் அந்த அம்மா வேற மாதிரி பண்ணியிருப்பாங்கன்றான. அவள் அக்கா நின்று அந்த மாதிரி போய் சொல்லியிருப்பானா மீடியா எதிர்க்கோ?
எந்த பெண்ணுக்கிட்டேயும் இல்லாத ஸ்ட்ரக்சர் அந்த அம்மாக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறான். அவனுக்கு பேசுகிற தகுதி இருக்குதா முதல்ல? அந்த காளியை சொல்கிறதுக்கு அவனுக்கு தகுதி இருக்குதா முதல்ல? அந்த காளியை பார்க்க முடியுமா முதல்ல? காளி நிற்கிறதுல பக்கத்தில் கூட நிற்க முடியுமா? அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு சொல்கிறான். அவன் ஒரு அகோரியா? அவன் அகோரியே கிடையாது. அவன் காம பிசாசு. அவன் வெறி கொண்ட காம பிசாசு. அவன் ரசிச்சிருக்கிறான். ஒரு ஒரு பெண் வந்து அந்த நிர்வாணமாக இருக்கிறத வந்து ரசிச்சிருக்கிறான். அவன் ஒரு காளியை ரசிக்கல, ஒரு பெண்ணை ரசிச்சிருக்கான். அவன் வந்து காம வெறி பிடிச்சவன். அவனை போய் அகோரின்னு சொல்றது கேவலம். அகோரி சொன்னாலே அகோரி இருக்கிற அவங்களோட இது புனித தன்மையை கெடுக்கிற மாதிரி இருக்குது. அது தப்பு சொல்றது. அது மாதிரி திருநங்கைகளை வந்து அவன் சொல்றது வந்து அந்த பொண்ணு சொன்னது பிரகியான்ற அந்த பேர் பிரகலட்சுமி, அவ வந்து திருநங்கையை வந்து சொல்றதுக்கு அவளுக்கு என்ன தகுதி இருக்குது? கையடிச்சு மூட்டை தூக்குறோம், எங்க கஷ்டம். நாங்க திருநங்கை ஆகும்போது நாங்க கஷ்டப்பட்டு எங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் வலி வேதனை, அவளுக்கு தெரியாது. நாங்க கஷ்டப்பட்டு எங்களை பத்தி பேசுறது அவளுக்கு என்ன தகுதி இருக்குது? 1.5 வருஷத்துக்கு முன்னாடி அவ புருஷனை விட்டு ஓட்டா, 6 மாசத்துக்கு முன்னாடி நீ புள்ளைய பெற்று வந்து யார்கிட்ட நீ வந்தியோ அது கடவுளுக்கு வெளிச்சம், நம்மளுக்கு தெரியாது. எங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது முதல்ல? உனக்கு என்ன தகுதி இருக்குது முதல்ல? அவன் புருஷன் பேசுற மூடு பேசாத, நீ பேசுறியே, நீ பேச ஏன் பேசுற? அவன் புருஷன் பேச வேண்டியதானே, kalaiyarasan பேச வேண்டியதானே? அகோரியாமே அகரி சொல்றதுக்கு அவனுக்கு தகுதி இருக்குதா முதல்ல? அந்த தகுதியே கிடையாது. எங்களை பத்தி பேச வேண்டிய தகுதி அவனுக்கு கிடையாது. ஆனால் இதுக்கு தக்க நடவடிக்கை நாங்கள் எடுப்போம். இதை நாங்கள் விடமாட்டோம். ஏன்னா இந்த மாவட்டம் இல்லை, சென்னை முல்லா எல்லா மாவட்டம் சேர்த்து நாங்கள் இதுக்கு ஒரு ஸ்டெப் எடுப்போம். எடுக்காமலாம் மாட்டோம். ஏன்னா எங்கள் திருநங்கை சமூகத்தை பற்றி தப்பாக பேசிட்டா அதுக்காக நாங்கள் விட்டு விட மாட்டோம். அவளை பற்றி எல்லாமே தெரியும், அவள் வீட்டு அட்ரஸ், அவள் எங்கே இருக்கா எல்லாமே தெரியும். நாங்கள் கம்முன்னு இருக்கோம். எதுக்குன்னா நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். அவள் பேசின உடனே நாங்கள் பேசின உடனே அவளுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும்.
இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கலையரசனும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து திருநங்கைகளை வந்து சீண்டி விட்டாங்க, நீங்க வேணா பாருங்களேன், திருநங்கை எல்லாமே அவங்க வீட்டு முன்னாடி போய் கை தட்டி அவங்கள அவமானப்படுத்துவாங்க, இதைத்தான் திருநங்கைலாம் பண்ண போறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. நீங்க அப்படிதான் பண்ண போறீங்களா, என்ன பண்ண போறீங்க?
பிரகலட்சுமி கேட்டா அவ சொல்லியிருக்காங்க, கமெண்ட்ல நிறைய பேர் சொல்றாங்க, திருநங்கைங்களாம் வந்து வீட்டில் வந்து துணியை தூக்கி பண்ணுவாங்க, சாட்லா போடுவாங்க, அவங்க வந்து தகாத வார்த்தை பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னும் பழைய காலத்திலே இருக்காங்க ஜனங்க, கமெண்ட்ஸ் பண்றாங்க. ஆனா அவங்க வந்து ட்ரெண்டிங்காக பண்றாங்க. நாங்க அப்படி கிடையாது. நாங்க வந்து படிப்பிலும் வசந்தி வந்துட்டோம், வக்கீலாக இருக்கிறோம், போலீஸாக இருக்கோம், எல்லாமே இருக்கோம். எங்கள் திறமையை நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். இன்னும் நாங்கள் பாலுகானத்தில் இருக்க நாங்கள் ஆசைப்படலை. நாங்கள் வந்து போய் அவள் வீட்டு வாசலில் நிற்க வேண்டிய தகுதி எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு அந்த நிலைமையும் இல்லை. ஏன்னா அவள் ஒரு ஆளே கிடையாது. அவளை பேச வேண்டிய ஆள் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் பார்த்துக்கிறோம். நாங்கள் சட்ட ரீதியாக தான் நாங்கள் போவோம். அவள் வீட்டாண்ட போய் நாங்கள் அமகலம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாங்கள் வேற லெவலில் இருக்கிறோம். நாங்கள் வந்து இப்போ ஒரு லெவலில் உக்காந்துட்டு இருக்கிறோம். எங்கள் திருநங்கை சமுதாயத்தை இப்போ ஒரு திருநங்கை தப்பு பண்ணிட்டா எல்லா திருநங்கை தப்பு தான் சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் மேலுக்கு போயிட்டு இருக்கிறோம். இன்னும் நாங்கள் திருப்பி கீழே வர்றதுக்கு நாங்கள் ஆசைப்படலை என்றைக்கும். ஆனால் அவளுக்கு நான் தக்க பாடம் நாங்கள் எடுத்து கொடுப்போம், சட்டப்படியாக எடுத்து கொடுப்போம். இது நடக்கும்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? அவங்க சொன்னதுக்கு எந்த மாதிரி தண்டனை உங்களுக்கு கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அவன் வந்து நின்றுட்டு நான் அவங்கள பேசுனது தப்பு, அந்த அம்மா கிட்ட நான் அந்த அம்மா கிட்ட பேசுனது தப்பு, எங்கள் திருநாகை சமுதாயத்தை பேசுனது தப்புன்னு அவன் எல்லாரும் எதிர்க்கும் எங்களுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
பகிரங்கமாக அவ மன்னிப்பு கேட்கணும். எந்த அவ அவ யூடியூப் சேனல்ல பண்ணாலே அதே யூடியூப் சேனல்ல அவ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்.
அப்படிலாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அவன் மன்னிப்பு கேட்க முடியாது என்னால அப்புறமேட்டு அவன் நிலைமையை அவன் அறியணும். அதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ணணும்ன்ட்டுன்னு அவளுக்கே தெரியாது.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Pre-book now. கலக்கலான hospital drama Hotstar specials Heartbeat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.